ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திருச்சி மாவட்டம் ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு பூஞ்சோலை அம்மன் கோவில். கோவிலுக்கு நாங்கள் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு போயிருக்கோம் நான் சொல்கிறேன் பாருங்கள். என்ன பறக்குதுன்னு பார்க்குறீங்களா? வவ்வால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பறக்குது. இந்த கோவில் சுற்றி மரம் ஃபுல்லாக வவ்வால் தான் ஃப்ரெண்ட்ஸ். லட்சக்கணக்கான வவ்வால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் அனுபவத்தில் வவ்வால் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவிலில் வந்து நம்ம என்ன வேண்டிட்டு வரோம் அப்படின்னாலும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் குழந்த இல்லாத இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக குழந்த இல்லாமல் இருக்கிறவங்க, ரொம்ப வருஷம் வீடு கட்டாமல் இருக்கிறவங்க, ரொம்ப கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் அந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நடந்து சொன்னாங்க எங்கள் ஊரில் வந்து. அவங்க தான் எங்களை வந்து அந்த கோவிலுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க நான் சொல்கிறேன். பூஞ்சோலை அம்மன் அப்படின்றாலே நம்ம அம்மாவுடைய மகிமை தான் எனக்கு தெரியுது. இவங்க வந்து வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு இருந்தாங்க. இந்த வருஷம் கட்டி முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கோசரம் எங்களை எல்லாத்தையும் ட்ராவல் வச்சு கூப்பிட்டுட்டு வந்து அன்னதானமாக சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. அதுக்கு தான் எல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வவ்வால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த வவ்வால் யாரையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அப் அதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம சாமியோட சக்தி தெரியுது. இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா, ரொம்ப வருஷம் மூடி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வவ்வால் இருக்கும். நம்ம அந்த வீடை போய் திறக்கும்போது சப்புன்னு நம்ம மூஞ்சியில் வந்து அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மா மேலெல்லாம் பறந்து ஓடியாரும். ஆனால் நம்ம கோவில் சுற்றி லட்சக்கணக்கான வவ்வால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு வவ்வால் கூட யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. ரொம்ப சக்தி உள்ள சாமி ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து எனக்கு தெரியுது. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லட்சக்கணக்கான வவ்வாலை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னாலும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கிளைக்குமே எத்தனை வவ்வால் பறக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்குது. ஆனால் யாருமே அந்த வவ்வால் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். யாருமே வந்து அந்த வவ்வாலை எதுவுமே பண்ண மாட்டாங்க. பாருங்கள், நம்ம சாமியோட கோபுரம் நல்லா சக்தி உள்ள சாமி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு தெருகி தெரியும் இந்த கோவிலை நாங்கள் போயிருக்கோம் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா வேண்டிக்கோங்க. இந்த கோவில் என்ன கிராமத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சக்தி உள்ள சாமி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னென்னா பாருங்கள், கோயில் உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலை, நம்ம வெளியே நின்று தான் வீடியோ எடுத்திருக்கோம். அப்படின்னா வீடியோக்குள்ளே ஏன் நீங்கள் யாருமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. ஏன்னா நாங்கள் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம் இந்தான நின்று, அதனால் நாங்கள் யாரும் வீடியோக்குள்ளே வரல. Okay, bye friends. Comment box comment.